அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற ரூபன் படத்தோட விமர்சனம். ரூபன் சாந்தசொரூபனா இல்லை என்ன எப்படி சொல்கிறது, ரூபன்கிற பேர்லேயே இது வந்து ஏதோ ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட படம் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சு போகுது. ஆனால் முன்பாதி இல்லைங்க, பேர் பாதி கடவுளை சம்மந்தப்படுத்தாமல் இந்த படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு மலை கிராமம், மலைக்கு அருகில் இருக்கிற கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளார அப்பப்போ யானை புலி இதெல்லாம் எட்டி பார்க்குது. இந்த நிலையில் காட்டை ஒட்டி இருக்கிற கிராமம். இந்த நிலையில் அந்த ஊரில் நம்ம நாயகர் தேன் எடுக்கிறது, விலங்குகளை வேட்டையாடுறது, இப்படி சிலர் இருக்காங்க. நம்ம நாயகர் மலைத்தேன் எடுக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. அப்பப்போ விறகு பொறுக்கிறது, விறகு உடைக்கிறது இதுவும் உண்டு. இன்னொரு பக்கம் ஒரு வேட்டை கும்பல் துப்பாக்கியோட அந்த மலை கிராமத்தில் சுற்றுது. அவங்களுக்கும் ஹீரோவுக்கும் அடிக்கடி முட்டிக்குது. இந்த நிலையில் ஹீரோவுக்கு குழந்தை இல்லாதனால புதுமுக ஹீரோயின் நமக்கு தெரிஞ்சவர் தான், காயத்ரி ரமா, பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. குழந்தை இல்லாமல் அவங்க முகத்திலேயே பல எக்ஸ்பிரஷன்களை சிறப்பாக காட்டியிருக்கிறாங்க. இப்போது ஊரில் அவமானப்படுத்தப்படுறாரு ஹீரோ. இந்த சோகத்தில் இருக்கிறப்போ ஒரு நாள் மலைத்தேன் எடுக்க போகிறப்போ காட்டில் ஒரு குழந்தை அழுகுற சவுண்டு, ஓடி போய் பார்க்குறாரு. ஒரு குழந்தை அனாதையாக படுத்து கிடக்குது. அதை தூக்கிட்டு வந்து வளர்க்குறாரு. ஆனாலும் ஊரில் வந்து அவர் மேலே வந்து இல்லாததும் பொல்லாததும் சொல்ல அவரை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த வேட்டையாடுற கும்பல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஒரு லீடர். அவன் துப்பாக்கியை கொடுத்து சின்ன லெவலில் வேட்டையாடுறோன்னு சொல்லிட்டு யானை புலி இதெல்லாம் வெட்டி புலி நகம், புலித்தோல், யானை தந்தம் இதுக்காக காட்டுக்குள்ளார ஆட்கள் அனுப்பி மறைமுகமாக பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காப்புல. இதை ஒரு நாள் ஹீரோ கண்டுபிடிச்சிடுறாரு. ஊருக்குள்ளார இவர் சொல்லவும் முடியல, சொன்னால் அந்த பேச்சு எடுபடவும் மாட்டேங்குது. ஊரில் ஒரு சீமந்தம், ஒரு கல்யாணம் அப்படின்னா ஹீரோ குடும்பத்துக்கு மட்டும் அழைப்பு கிடையாது, ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறாரு. இதில் வருத்தத்தில் இருக்கிறாரு. இப்போ அந்த பையன் கிடைச்ச பிறகு கொஞ்சம் மகிழ்ச்சி. இந்த சூழலில் ஊரில் சபரிமலை சீசன் வருது. சபரிமலை சீசன் வந்து எல்லோரும் மாலை போட்டுக்கிறாங்க. அப்போது காட்டுக்குள்ளார யாரும் வேட்டைக்கு போகக்கூடாதுங்கிறாங்க. அதை தாண்டி வில்லன் குரூப் வேட்டைக்கு போகுது. ஹீரோ அதை தடுத்து நிறுத்த முற்படுறாரு. இதில் கிளாஷ் ஆகுது. ஒரு பக்கம் ஊர் இவருக்கு எதிராக இருக்குது, இன்னொரு பக்கம் வில்லன் கோஷ்டியினரும் எதிராக இருக்காங்க. அதாவது தவறான தொழில் செய்கிற அவங்களும். இப்போது இவர் பையன் வில்வித்தையில் சிறந்து விளங்குறான். ஊரில் அடிக்கடி மலை கிராமம் இல்லையா, வில்வித்தை போட்டிகள் அடிக்கடி நடக்குது, வேட்டைக்கு தயார்படுத்துகிற விதமாக. அதில் சின்ன பையனாக இருக்கிறப்ப அவன் பெரிய வில்வித்தை வீரனாக இருக்கான். மாஸ்டரையும் தாண்டி வில்வித்தையெல்லாம் பண்ணுறான்.
இதில் மகிழ்ச்சியில் இருக்குது ஹீரோவோட குடும்பம், என்னதான் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தாலும். இப்போ சபரிமலைக்கு ஹீரோவும் என் மகனே மலை போட்டுக்கிறாரு. மற்றவங்களாம் இவரை ஒதுக்கி வச்சிடுறாங்க. இப்போது மலைக்கு போக வேண்டிய நாள் வருது. காட்டிலாக்கா அதிகாரிகள்லாம் புலி ஊருக்குள்ளார வந்துட்டதுனால யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. இதை தாண்டி ஒரு பக்கம் ஹீரோ மலைக்கு போகணும், இன்னொரு பக்கம் ஹீரோ எதிர்க்கிற ஊர்க்காரங்க மலைக்கு போகணும். எல்லாரும் ஒரு இரவில் கிளம்புறதுக்கு எத்தனைக்கிறாங்க. அப்போ ஹீரோவும் எதிராக கோஷ்டியாக வர்ற அந்த ஊர் மக்களும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. ஏய் இவன் தான் ஆண்டா அப்படின்னு சொல்லி இவருக்கு எதிராக அவனை மாலையை கழட்டி, இவன் எப்படி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்கான், இவ்வளோ தவறு பண்ணியிருக்கான், இவன் தான் அவனை கொலை பண்ண, வில்லன் பண்ண கொலையை இவன் பண்ணதா இவன் மேலே பழி சுமத்திருக்கிறாங்க. இப்போது இதையெல்லாம் தாண்டி ஹீரோ மலைக்கு போனாரா இல்லையா, அதற்கு இவர் தத்தெடுத்த புள்ள எப்படி உதவுறாரு, இவர் தத்தெடுத்தது நம் மாதிரி மனிதரை தானா இல்லை எதுவும் பெரிய மகானையா அப்படிங்கிறத அழகாக கிளைமாக்ஸில் சொல்லியிருக்காங்க. ஊருக்குள்ளார வந்த புலி என்னாச்சு, அதை தன் வில்வித்தையால் அந்த ஹீரோயின் மகன் விரட்டி அடித்தாரா இல்லை வேறு எதுவும் செய்தாராங்கிறது கிளைமாக்ஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த படம் 20 நிமிஷம் கிளைமாக்ஸ் மிரட்டலாக இருக்குது. யாருமே எதிர்பார்க்காத கதையை கொண்டு வந்து இணைக்கிறாங்க கிளைமாக்ஸில் அந்த ஐயப்பன் போர்ஷனை. ஆனால் டைட்டிலே ரூபன், சாந்த சுரூபனா ஐயப்பனை நம்மளை கையெடுத்து வணங்க வைக்குது. மொத்தத்தில் இந்த படம் அந்த 20 நிமிஷ கிளைமாக்ஸில் அதுக்கு முன்னாடி இருந்த கதையெல்லாம் மறக்கடிக்க செய்து நம்மளை தேட்டர் சீட்டில் நிமிர்ந்து உட்கார வைக்குது. அதற்காக இந்த ஒட்டுமொத்த படக்குழுவினரையும் வாழ்த்துவோம். இந்த படத்தை AKR feature films பேனரில் ஆறுமுகம், இளங்கார்த்திகேயன், ராஜா 3 பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஐயப்பன் அவர் இயக்கி இருக்கிறாரு. கிராஃபிக்ஸ் காட்சியெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அதுவும் புலிவர சீன்லாம் ஆர்டிஃபிஷியலாக இல்லை, அது ஒன்றுக்கே இயக்குனர் ஐயப்பனை பாராட்டலாம். இந்த படத்துக்கு விஜய் பிரசாத் தான் நாயகர், சிறப்பாக பண்ணியிருக்கிறார். செல்வி காயத்ரி நாயகி, சார்லியும் இந்த படத்தில் இருக்கிறாரு. அவருடைய மகன் வாயிலாக தான் இந்த கதை வந்து இந்த காட்டிலாக்கா அதிகாரிக்கெல்லாம் தெரிய வருது. அவர் தான் தயாரிப்பாளர்களில் ஒருத்தர், இந்த காட்டிலாக்கா அதிகாரியாக வர்றார். இந்த படத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, சில குறைகளும் இல்லாமல் இல்லை. ஆனால் அது எல்லாமே கிளைமாக்ஸ் நம்மளை மறக்கடிக்க செய்யுது. மியூசிக், ஒளிப்பதிவெல்லாம் படத்திற்கு தேவையான அளவில் வேறு லெவலில் இருக்குது. அதுவும் ஒரு ஐயப்பன் படம் படத்துக்கு பெரிய ஹைலைட்டாக இருக்குது. முடிஞ்சால் இந்த சம்மர் ஹாலிடேஸில் பாருங்கள். எலெக்ஷனுக்கு அடுத்த நாள் ரூபன் உங்களது மனதில் குடிகொள்ளும்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.